கோவை ஜமாத்தினர் பிரார்த்தனையோடு வயநாட்டிற்கு நிவாரணப் பொருட்களை அனுப்பி வைத்த நெகிழ்ச்சி சம்பவம் பார்ப்போரை கவர்ந்துள்ளது.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Kerala மாநிலம் வயநாட்டில் நிலச்சரிவு ஏற்பட்டு முன்னூறுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. மேலும் பலர் குடும்பத்தையும் உடைமைகளையும் இழந்து தவித்து வருகின்றனர். நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட பேர் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இவர்களுக்கு உதவும் வண்ணம் பல தன்னார்வலர்கள் முன்வந்து உதவி வருகின்றனர். அந்த வகையில் கோவை வடக்கு சுன்னத் ஜமாத் சார்பாக வயநாட்டில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு துணிமணிகள், பெண்களுக்கு நாப்கின், அத்தியாவசிய பொருட்கள் உள்ளிட்ட நிவாரணப் பொருட்கள் தயார் செய்து அனுப்பப்பட்டுள்ளது. அதோடு பாதிக்கப்பட்ட மக்கள் மீண்டு வர பிரார்த்தனையும் செய்யப்பட்டது. பல இளைஞர்கள் தாமாக முன்வந்து நேரடியாக பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்கும் முகாம்களுக்கு சென்று வருகின்றனர். இந்த சம்பவம் பலரது பாராட்டுகளையும் பெற்று வருகிறது.